அஞ்சாங் ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் பண்ணோம் இப்போ மறுபடியும் ரீஎடிட் பண்ணி நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக போகுது உங்களுடைய அன்பும் சப்போர்ட்டும் எப்போயும் எங்களுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் நீங்கள் கொஞ்சம் நேரத்தில் படத்தை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் படம் பாருங்கள் நான் பேசுகிறத விட உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்லிவிட்டு நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் ப்ளீஸ் சார் வணக்கம் சார் வணக்கம் வாழ்த்துக்கள் நன்றி

சார் நிமிஷம் அண்ட் வை ஒரு ஹவர்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் இருந்துச்சு அதில் ஒரு முப்பத்தாறு நிமிஷம் குறைச்சிருக்கு ரெண்டு மணி நேரம் படம் போ ஒரு படத்துடைய லென்த்து குறைச்சிட்டா மட்டுமே ஒரு படம் எப்பயுமே நல்லா வந்துடாது நம்மளுடைய நோக்கமும் லென்த்து குறைக்கிறது மட்டும் இல்லை நீங்கள் படம் பார்த்தா தெரியும் ஃபஸ்ட் வர்ஷனுக்கும் இப்போக்கும் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அது நீங்கள் பார்ப்பீங்க சூரிய இப்போ சூர்யா இல்லை சூர்யா மட்டும்தான் இருக்கார் சார் படம் ரீரிலீஸ் சூர்யா சார் சம்மந்தம்லாம் என்ன சொன்னாங்க அவங்கள்ட பேசினீங்களா சிவகுமார் சார் அப்புறம் அம்மா அவெல்லாம் வந்து படம் பார்த்தாங்க அவர் வந்து ஊட்டியில் இருக்காங்க சார் இன்னும் வந்து ஒரு படம் பார்க்கல நான் கேட்டிருக்கேன் நாளைக்கு ஏதோ டயத்தில் பார்க்கலாம் அம்மான்னு சொல்லி சந்தர்ப்பம் அமைஞ்சால் நாளைக்கு இல்லை ரிலீஸ்க்கு பிறகு பார்ப்பாங்க இல்ல விஜயோட படங்கள் தொடர்ந்து ரீரிலீஸ் ஆகிட்டு இருக்கு போன வாரம் வந்து விஜயவும் சூர்யாவும் நடிச்சு படமும் ரீரிலீஸ் ஆகுது இந்த இருந்து நீங்க சூர்யாவோட படத்தை ஆரம்பிச்சு வைக்கிறீங்க ஸோ ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணி அரசியலில் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சேர்ந்து அதுக்கு நீங்க பிள்ளையசூலி மாதிரி போடுறீங்களா பத்தி பேசலாமா சார் நீங்களே பல படங்கள் கொடுத்துருக்கீங்க ஹீட்டும் கொடுத்துருக்கீங்க ஏன் இவ்வளோ கேப் ஏன் இந்த படத்தை ரீரிலீஸ்க்கு வரணும் அடுத்த புதுசாக நீங்களே இறங்கலாமே சூர்யா வச்சு நம்ம கேப்புனா வாரியர் இப்போதான் பண்ணோம் தெலுங்குல பண்ணோம் தமிழில் டப் பண்ணோம் அடுத்து வந்து மகாபாரதம் பண்ணுறதுக்கான ஒரு சின்னதாக பெரிய ஒர்க்கில் இருந்தோம் அது கரெக்டாக ஆர்டிஸ்ட்டு பட்ஜெட் ரொம்ப பெருசு ரெண்டு வருஷமாக அந்த ஒர்க்கில் இருந்தோம் அது ரொம்ப நாள் போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் டப்புன்னு ஒரு வேற ஒரு படம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங்கு வித்யாசா பையன்தான் ஹீரோவா பண்றாங்க அது பிப்ரவரியில இருந்து ஷூட்டிங் ஏன் அதை கேட்குறீங்க டப்பிங் பேசிகிட்டு இருக்காங்க அவங்க விருப்பம் இருந்துச்சுன்னா எல்லா உரிமையும் உண்டு அவங்களுக்கு இது தேட்ரிக்கல் தான் சார் ஃபஸ்ட்டு அப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி ஓடிடி யார் வாங்கினாங்களோ அவங்க விரும்பினா இந்த வருஷனையும் மறுபடியும் போடலாம் சார் குட் ஈவினிங் சார் வணக்கம் ஆனந்தம் ரன் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஸ்டோரி வருது சார் சூரிய சார் இந்த படங்களுக்கு அப்புறமே வந்து வக்கீல் ரோலு போலீஸ் ரோலு இப்போ ப்ரெசெண்டாக இப்போ வக்கீல் நடிச்சிட்டு இருக்கார் சார் இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்தை இவ்வளோ வருஷம் கழிச்சு ரீமே ரீ ரீரிலீஸ் பண்ணுறதுங்களே சார் நீங்கள் வேறு மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்து பண்ணணும்னு திங்கிங் இருந்துச்சு சார் சார் கேங்ஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர் என்ன சொன்னார் சார் சினிமாவில் ஒரு பெப்பியான ஒரு மூடான ஒரு நான் விரும்புகிற மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு ஒரு கேங்டர்ஸ் படம் நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு தேட்டரில் உட்காந்து படம் பார்த்தப்ப என்ன மாதிரி செயல் அப்படியும் படம்னு சொல்லி ஒரு ஆசையில் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி கதையை தோன்றதில்லை தோணால் இப்போ எதாவது நம்ம பண்ணுவோம் இது ரீஎடிட் பண்ணுறதுக்கு காரணமே என்னென்னா உங்களுக்கு தெரியும் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து முதல் முறையாக அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு படம் மொத மொத சிக்கினது நம்ம தான் ஓகேவா இப்போது உண்மையாக ரசித்த ஒரு சிலர் இருக்காங்களே இப்போ பார்த்தாலும் இந்த பதினோரு வருஷத்தில் எங்கேயாவது நான் மீட் பண்ணும்போது ஏன் சார் அந்த படத்தை இந்த மாதிரி திட்டினாங்க எனக்கு பிடிக்கும் சார் எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்ன்னே தனித்தனியாக பேர் சொல்லியிருக்காங்க அதுமாதிரி சின்ன பையன் இருந்தான்னா சார் இவன் அஞ்சு தடவை பார்த்துருக்கான் சார் என் பையன் உங்கள் படத்தை ஸ்டிக்கை வாயில் வச்சுட்டு இப்படி எடுப்பேன் சார் டே சொன்னால் கரெக்டாக குத்திக்க போறட்டான்னு சொல்லுவேன் சார் நானே இந்த படம் யோசித்தப்போ நான் சின்ன வயசாக இருந்தப்போ ஒரு படம் பார்த்தா என்ன மனநிலைக்கு பார்ப்பனோ அந்த மணலிக்கு தான் படம் பண்ணது இது உலகமாக கதாடி புரட்டி போட்ட மாதிரி படம் நினச்சிட்டுலாம் பண்ணல ஒரு படம் அவ்வளோதான் ஆனால் சூர்யா ஃபேன்ஸுக்கு நேற்று ஒரு அவங்களோட மீட் பண்ணேன் நான் என்னென்னலாம் நினச்சி பண்ணணும் அது எல்லாமே அவங்களுக்கு கனெக்ட் இருந்திருக்கு ஒரு ஹீரோவாக அவர் எப்படி இப்படிலாம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது இருந்திருக்கு ரியலாக எனக்கு பிடிச்சது சார் சொன்னாங்க அவங்க அந்த குட்டி பசங்க பதினோரு வருஷம் கழிச்சு அவங்க உண்மையாக ரியலாக ரசித்த சூர்யா ஃபேன்ஸு இவங்களுக்கெல்லாம் தான் இந்த படம் எங்கள் திருப்திக்காகவும் அந்த காலகட்டத்தில் திருப்பதி பிரதர்ஸில் போஸ் மாதிரி ஒரு புடியூசர் லட்டுனா இவ்வளோ பெரிய பட்ஜெட்டாக அப்போ படம் பண்ணியிருக்க முடியாது மிகப்பெரிய பட்ஜெட் பட்ஜெட்டாக சூர்யா சார் பாம்பேயில் மட்டுமே நூற்றி இருபது நாள் ஷூட்டிங் கோவா பாம்பேலாம் சேர்த்து அப்படி ஒத்துக்கிட்டு கண்டினியூவா அப்போ திருப்பதி பிரதர்ஸ் உங்களுக்கு தெரியும் சின்ன படம் பெரிய படம்னு சொல்லி கோலி சோடா மஞ்சப்பை வழக்கியன் சதுரங்க வேட்டை கும்கி கண்டினியூவாக அதே காலகட்டத்தில் வந்து ரஜினி முருகன் எத்தனை படம் வேட்டை அப்படி இருந்த ஒரு கம்பெனி ஒரு தொடர் வெற்றி கூட என்னென்னா ஒரு விதமான ஒரு கோபம் ஒரு வெறுப்பு ஒரு பொறாமை எல்லாத்தையும் கூட ஏற்படுத்தும் அதையும் தாண்டி நம்ம மேலே வந்து பேரன்போடு இருக்கிற ஒரு சிலர் இருக்காங்க நம்மளுடைய அன்பு எனர்ஜி உழைப்பு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் நம்ம முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டே போகணும் நான் முத முத நம்மளை அப்படி அடித்தவங்க இப்போ தயவு தாச்சினியமே இல்லாமல் எல்லாருமே அது இருக்குது உன்னை விட நான் எவ்வளோ பெரிய கட்ட வார்த்தை பயன்படுத்துகிறத தெரிஞ்சுக்காயிட்டாங்க எனக்கு பயமே இல்லை இப்போது என்ன தெரியுமா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இதை விட பெரிய கட்ட வார்த்தை புதுசாக பயன்படுத்த போவதில்லை இப்போ நீங்கள் சிலர் வந்து போகிறாங்கடே நீ மறுபடியும் தோக்குறதுக்கு இன்னொரு தடவை ரிலீஸ் பண்ணுறியான்னு இது வெற்றி தோல்விக்காகவே நான் யோசிச்சு வரல ஒரு இது ஒரு எங்க நாங்கள் விரும்பணம் நாங்கள் ரொம்ப பிடிச்சி தான் இந்த படத்தை எடுத்தோம் ஒரு படம் நம்ம நினச்ச மாதிரியே ரெண்டு மாதிரி மாறலாம் ஆனந்த மாதிரி ஆகலாம் சண்டைக்கொலி மாதிரி ஆகலாம் நம்ம கையில் இல்லை ஒரு வேலை செய்கிறோம் அது எவ்வளோ லெவலுக்கு போகுதுங்கிறது ஆடியன்ஸ்கிட்ட வந்த தான் தெரியும் நீங்கள்லாம் சொன்ன குறைகள் ஆடியன்ஸு இருந்து வந்த ஃபீட்பேக் எல்லாம் வச்சு ஒரு எடிட் பண்ணியிருக்கேன் ஒரு டைம் பத்தலை அந்த நேரத்தில் டேட் போட்டாச்சு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துன்னு யூடிவி ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு இந்த இதில் ரிலீஸ் பண்ணணுன்னு பஸ் ஆஃப் செகண்ட் ஆஃப் சேர்ந்து பார்க்க கூட நேரம் இல்லாமல் இருந்துச்சு எனக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா நண்பர்களும் இந்த படத்தை போட்டு காட்டினேன் தொடர் வெட்டியில் இருக்கப்ப பிரச்சனை என்னென்னா இவருக்கு தெரியாததா இவரே திருக்கிட்டு கொடுக்குறாரு அப்படி பேசாமல் போயிடுவாங்க இது ஒரு மாயான உலகம் தோத்தாளுங்க பிரச்சனை ரொம்ப அதிகமாக சஜஷன் கொடுப்பாங்க சார் நீங்கள் அசன்ட் பழைய ஆட்களை வச்சுக்காங்க சார் மாற்றுங்க சார் இதுவே ஜெயிச்சா அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களாம் வச்சிருக்காங்க சார் அவர் வேறு மாதிரி சார் அப்படிம்பாங்க கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க சார் ட்ரெண்டு மாறி போய் சார் நீங்கள் கொஞ்சம் மாறணும் சார்ம்பாங்க அதனால் இது ஒரு ஒரு மாதிரியான ஒரு உலகம் நம்ம வெற்றி தோழிக்காக அந்த படத்தை வந்து சவால் விடுறதுக்காக இந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணல இது வரைக்கும் கேட்ட எல்லா முக்கியமான விஷயங்கள வச்சுட்டு நல்ல டைம் இருந்துச்சு நம்ம நினச்சப்போ எடிட் பண்ணலாம் கீழே எடிட் சுட்டி இருந்துச்சு போஸ் சார் ரொம்ப விரும்பினார் நம்ம கம்பெனியில் இருக்கிற கனகு வெங்கடேஷ் என் அஸ்டன்ஸ் பிரபு அப்புறம் வந்து விஷ்ணு சக்கரை எங்கள் மேனேஜர் எல்லாமே அப்பப்போ என்னை கூப்பிடுவாங்க இந்த மாதிரி ஒன்று எடிட் பண்ணியிருக்கோம் பாருங்கன்னு இது பெரிய ப்ராசஸ் ரெண்டு வருஷமாக நடந்துச்சு அதுக்கப்புறம் ஆன்டனியை வந்து பார்த்தாரு அவரும் சின்னதாக ஒரு இது பண்ணிணார் இவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் போட்டோம் எப்பையும் போல எல்லோரும் சொன்ன மாதிரி எங்களுக்கு என்ன சார் இப்போ போடுறது எனக்கு அப்போவே தான் சார் இருந்துச்சு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் வந்து பார்த்தாங்க அவங்களுக்கு இப்போயும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க பார்க்கலாம் இதுக்கப்புறம் ஒரு உங்ககிட்ட நான் இந்த பொறுப்பை படிக்கிறேன் நீங்கள் படம் பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன் நீங்கள் தான் இன்னும் சரியாக எடுத்துகிட்டு போகணும் இதை நன்றி சார் எனக்கு அப்பவும் பிடிச்சிருந்தது என கூட நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ட்ரோல் தான் இந்த படம் அப்போ அந்த அளவுக்கு ஜெயிக்காமல் போனதுக்கு காரணமோன்னு ஒரு சந்தேகம் இப்போ வருது நீங்க சொல்றப்ப ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்தது நான் இப்போ ஒரு டெய்லி பேப்பரில் எழுதுனா அவ்வளோ பிரமாதமாக இருந்தது இப்போ ஒருவேளை இப்போ இந்த முப்பத்தி ஆறு நிமிஷம் குறைச்சி இப்போ ஹிட் ஆச்சுன்னா அஞ்சான் பார்ட் டூ வருமா அது பார்ட் டூ அதுக்காக கேட்குறேன் அதே மாதிரி ஆனந்தம் ரன் சண்டை கோழி இந்த படங்கள்லாம் விட்டு அஞ்சான் அதாவது பண்ணி ரிலீஸ் ரீசன் என்ன சார் அதான் சொன்னேன் இவ்வளோ என்ன சொன்ன காரணமாக அதுதான் உண்மையிலே எனக்கு பிடிச்ச படம் அது ஆ சார் வணக்கம் சார் வணக்கம் தொடர்ந்து வந்து ரஜினி கமல் விஜய் அஜித் சூர்யா போன்ற படங்களை வந்து சின்ன படங்கள் வீக்லி பத்து படம் வருது அந்த சூழலில் வந்து நீங்கள் தொடர்ந்து ரிலீஸ் பண்ணுறாங்க நீங்களும் அந்த வரிசையில் பண்ணுறீங்க இது வந்து சின்ன படங்கள் வந்து இந்த படங்களை ரிலீஸ் பண்ணுறதுனால பாதிக்கப்படாதா இப்போ எந்த சின்ன படம் வருதுங்க தொடர்ந்து வீக்லி பத்து படங்கள் வந்துட்டு இருக்கு சார் அது சின்ன படம் பெரிய படம் ரெண்டும் வந்துட்டு தான் இருக்கும் இப்போ இல்லை அழகி படத்தை அவர் சொன்னார் என் சின்ன படத்துக்கு தேர்த்தமாட்டீங்கன்னா தங்கர் பச்சான் எல்லா கட்டகட்டத்தையும் இதுதான் இருக்கும் பெரிய படம் சின்ன படம் தேற்று வந்த பிறகு தானே நீங்கள் பட்ஜெட் வச்சு சொல்றீங்களா யார் முடிவு எடுக்கிறது ஃபேமிலி வந்துச்சு அது சின்ன படமா பெரிய படமா அதே காலகட்டத்தில் மிகப்பெரிய படம் கூட வந்திருக்கும் வந்த பிறகு எது பெரிய படமாக மாறும்னு கண்டென்ட் வைஸாக தான் இருக்கு அந்த கணக்கே கிடையாது ரெண்டு தேட்டரில் போடுவாங்க அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதுதான் பெரிய தேட்டுக்கு மாறும் கோலி சோடாவும் அதே நேரத்தில் வேற பெரிய படமும் வந்துச்சு கோலி சோடாவை வந்து மாட்டேங்கிறாங்க தரமாட்டேட்டாங்க ப தேட்டரில் சின்ன தேட்டரில் போட்டோம் ஒரு வாரம் கழிச்சு அந்த பெரிய படம் சொன்னப்பட்ட படம் சின்ன தேட்டுக்கு வந்துச்சு நம்ம படம் பெரிய தேட்டுக்கு போச்சு சத்தரங்க வட்டி கூட அப்படி தான் அதனால வந்து என்னன்னா சின்ன படம் பெரிய படங்கிறது தேட்டருக்கு வந்ததுக்கு தான் ஒரு ஷோ ஒரு தேட்டர்ல ஓடினா கூட தெரிஞ்சிடும் சார் அந்த படம் ஃபுல்லாக தான் சார் நம்ம தேட்டருக்கு மாத்திக்கலாமா மாத்திக்கலாமா அப்படி மாத்திடுவாங்க லோக்கான ஒரு படம் மலையாளத்துல இருந்து ஒரு போஸ்ட் கூட கிடையாது எந்த விளம்பரமும் இல்லை யாரு இருக்கா ஹீரோ அந்த மாதிரி படம்ங்கிறது சின்ன படம் பெரிய படம் அந்த கணக்கெல்லாம் கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சு சார் இப்போ இந்த முப்பத்தாறு நிமிஷத்துல சூர்யா சார் போஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா சமந்தா போஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா அந்த கணக்கு இல்லை படத்துல கண்டென்ட் வைஸ் அதாவது நான் அந்த கணக்கில் குறைக்கல சார் இது வந்து படத்தை விட தாண்டி ஒரு சின்ன விஷயம் டவுட்டுக்காக தான் கேட்குறேன் சுபாஷ் சார் வந்து எலெக்ஷனில் போட்டிடுறாரு ப்ரொடியூசர் கவுன்சில் நீங்களும் போட்டிடுறீங்களா அந்த எலெக்ஷன் வேணாம் இந்த எலெக்ஷன் வேணாம் அஞ்சாறு மட்டும் லிங்கசாமி சார் பிறகு வந்து கங்குவா தான் ட்ரால் ஆச்சு சார் அதனால சூர்யா சாரை வந்து டார்கெட் பண்ணி ஒரு குரூப் இருக்கு அப்படி எனக்கு பர்டிகுலராக சொல்ல தெரியல ஒரு மிக சரியான படம் வந்தா நான் பர்சனலாக சொல்றேன் நான் இந்த படம் இல்லாம டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்ண படமா அந்த நேரத்தில் ரன்னு வந்துருந்துச்சுன்னா சண்டக்கோழி வந்துருந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணாலும் படத்தை நிறுத்தி முடியுமா ஜனங்க பார்த்துட்டே தான் வந்துருப்பாங்க நம்மளும் சின்னதாக மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் நான் அதை நூறு பர்சன்ட் ஒத்துக்கிறேன் அவ்வளோ கண்ட பர்சன்ட்டு மிக சரியான படத்தை நான் பண்ணிவிட்டு அதை வந்து எல்லாருமே தீட்டிட்டாங்க அப்படி போட நான் விரும்பலை நம்ம செயலியும் மிஸ்டேக் இருக்குது அந்த மிஸ்டேக்கை அவங்க கண்டுபிடிச்சி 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 இந்த பாருங்கள் இந்த பாருங்கள் இந்த பாருங்கள் அது சொல்லி பர்சனலாக எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கும் சந்தோஷம் வேணும்ல ஒரு ஆள் தொடர்ந்து ஜெயிக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும் பாவம் அதனால் வந்து நானும் தப்பு பண்ணியிருக்கேன் அந்த தப்பை பல மடங்காக அவங்களும் ஆக்கிட்டாங்க இப்போ அப்போது நம்மளை மட்டும் நினச்சோம் பேசாமல் ஒதுங்கி எல்லாமே வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது எனக்கு சப்போர்ட்டாக வந்து வெங்கட் பிரபு கூட திட்டு இருந்துச்சு அப்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் எனக்கு பிடிச்ச மிக முக்கியமான டேரக்டரை அப்படி அடிக்கும்போது கூட நானும் உள்ளே போய் எந்த சப்போர்ட் பண்ண முடியாது ஏன்னா முகம் தெரியாதவங்களோட எப்படி சண்டை போடுறது இப்போது மணிரத்தின படம் சங்கசார் படம் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருந்தாலுமே இதை சிக்காதான் இல்லை எல்லோருடைய மரியாதையையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் இன்னும் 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 பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த நெகட்டிவிட்டி வந்து தயவு செஞ்சு சினிமா இருந்தால் தான் நம்ம எல்லோரும் இருக்க முடியும் ஒரு எஸ்பிலிம்ஸ் சங்கசார் இருக்கும்போது அவ்வளோ நியூ டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணார் இருந்தால் தான் ஒரு கோலி சோடா வழக்கேன்னு சந்த மாதிரி படங்கள் வரும் மெரசாக்ஸ் இருந்தால் அவர் கொஞ்சம் படங்கள் பண்ணுவார் நல்ல சரியான மணலில் இருக்கிற சரியாக சினிமாவை நேசிக்கிற அவங்க இங்கே இருக்கணும் கண்டிப்பாக எல்லா படமும் சல்ல படம் உலகம் மட்டும் எந்த டயட்டும் எடுத்ததில்லை நம்ம ஒரு ட்ரை பண்ணுறோம் ஒரு முயற்சி எடுக்கிறோம் நல்ல படம் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சி யாரும் எடுப்போமா இந்த வேலையை மட்டும் ஸ்கிரிப்டு சொல்லாமல் காசுக்காகவோ பணத்துக்காகவோ ஒரு நிமிஷம் கூட ஒரு ஷாட் கூட யாராலையும் எடுக்கவே முடியாதுங்க நம்ம நாங்களே ஏமாந்துடுறோங்க உங்களை படம் எடுக்கிறது இல்லை ஒரு டைத்துக்கு பிறகு எனக்கே படம் போட்டு பார்க்கும்போது தெரியும் அதனால வந்து என்னன்னா நம்ம கையில் அது இல்லை அது ஒரு மேஜிக் அது அது அமைஞ்சு அப்படியெல்லாம் எல்லாம் வரணும் அப்படி வர்ற படங்கள் வந்து நூறு பர்சன்ட் இந்த மாதிரி சில படங்கள் வந்து அப்படி ஆகுது பார்க்கலாம் இந்த இந்த வாட்டி ரிலீஸ் பண்றோம்ல இது ஒரு அனுபவம் இது வெற்றி தோல்வெல்லாம் தாண்டி அந்த அவங்க அந்த நான் சொன்ன அந்த லிஸ்ட்ல இருக்கிற அவங்களுக்காக அந்த படம் அதான் சார் சார் ஒரு வார்த்தையில் ஒரு படத்தை எல்லாம் காலி பண்ண முடியுமா என்ன அது வந்து மீட் கிடையாது சன் டிவியில் நான் கொடுத்த இன்டர்வியூ அது இந்த படத்துக்காகவே கொடுக்கல இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி எந்த கதைன்னே முடிவாகலை அப்போ ஒரு பேட்டியில் சொன்ன ஒரு வார்த்தை அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க அதை எடுத்து அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க அவ்வளோதான் மற்றபடி வந்து ஒரு ஊர்ல இருந்து வெட்ட வெளிச்சமா யாருமே தெரியாத வந்த ஒரு ஆளுக்கு ஒரு வார்த்தை சொல்றதுல என்ன தப்பு உங்க பயன்டா ஒவ்வொரு கான்டா இருக்கலாம் எனக்கு காண்படுங்க நான் சொல்லுவேன் பேசுவேன் சாதாரணமா சின்னதா ஒரு பத்திரிகையார்னா இருந்து வந்து இவனுக்கு என்ன முன்னாடியே வந்து கார்பட் ஒடிச்சு வா சினிமாவுக்கு கூப்பிடுறாங்களா இப்படி ஒண்ணுமே இல்லாம வந்து செய்யற எல்லாருக்குமே டீராஜந்தர் பேசும்போது உங்களுக்கு ரொம்ப கண்மையே தெரியும் இங்க எல்லா டேரக்டருக்குமே அப்படி ஒரு அது இல்லாத யாருமே வந்து கிரியேட்டாகவும் டேரக்டராவும் இருக்கவே முடியாது ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்க எவ்வளோ பேர் ஜெயிக்கிறாங்க இங்க ஏன் அதுக்கு முன்னாடி ரன்னு ஆனந்தெல்லாம் பண்ணலயா சண்டை கோழி பண்ணலையா சண்டை கோழின்னு சாதாரண ஒரு ஹீரோ வச்சு அவ்வளவு பெரிய கிட்டு கொடுக்கலையா அது இல்லை நம்ம நம்ம பேசுகிற அந்த சொல் வந்து அந்த நேரத்துக்கு வந்து அப்படி வந்து வேறையாக பயன்படுத்தப்பட்டுச்சு பண்ணவையான்னு தெரியும் பண்ண சொன்னதையான்னு தெரியும் சார் சார் இங்கே சார் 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 இங்கே சார் ஒரு தடவை எடிட்டர் மோகன்கிட்ட இன்ட்ரி பண்ணும்போது சொன்னார் சார் அவர் அதிசய பறவைகள்னு ஒரு படத்தை நான் இன்ட்ரிவ் ரிலீஸ் பண்ணேன் அது வந்து சரியா போகல உடனே இன்டர்வலுக்கு அப்புறம் உள்ளது முன்னாடி போட்டு இன்ட்ரவலுக்கு அப்புறம் பின்னாடி போட்டேன் ஆர்டரை மாற்றினேன் அதனால் அது சக்ஸஸாக போய் கலெக்ஷனில் ரொம்ப சூப்பராக போச்சுன்னு சொல்லியிருந்தேன் அதே அந்த அந்த ஜிம்கான வேலை இதில் பண்ணியிருக்கல நீங்கள் பாருங்கள் இவரை நான் மறக்கவே முடியாது என் லைஃப்பில் இவரை மறக்கவே மாட்டேன் என் லைஃப்பில் என்னுடைய முதல் விமர்சனம் ஆனந்தத்துக்கு இவர் கண்ணீர் இவர் தாரதாரையாக அவர்கிட்ட வந்து பொங்கி அழுத கண்ணீரை வந்து நான் வந்து வந்து நம்ம நடிகர் சங்கத்தில் இருக்கிற தேட்டரில் நானும் இந்த படம் என்ன செய்ய போகுதுங்கிற ஆர்வத்தோட அந்த படத்தை அப்படிலாம் வெற்றி தொழிலை பற்றி நான் கவலையே பட்டது இல்லை ஒரு படம் பண்ணுறோம் என்னோடய உணர்வுகளை சொல்கிறேன் இந்த மூடோடு தான் நான் அந்த படத்தை எடுத்தேன் அந்த படத்துக்காக போய் உள்ள உக்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் திரும்பி பார்க்குறேன் இவர் தேம்பி திரும்பி அழுதுட்டு இருக்கார் இல்லை இந்த படம் பார்த்துட்டு அழாம இருந்தாங்கன்னா அவங்க வந்து மனசே இல்லை நிறுத்தம் மிக சரியான படத்தில் வந்து சரியான கண்ணீர் வந்து தான் தீரும் அது எனக்கு பெரிய சிம்டம்ஸ் எனக்கு இவர் அழுது அது

நம்மளுக்கு நம்மளே எல்லாமே என்ன என்ன கேமராமேனா நான் என்ன வந்து லிரிக் ரைட்டரா நான் என்ன மியூசிக் டைரக்டரா நான் என்ன எடிட்டரா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் டைரக்டர் நம்ம கூட இருக்கிற எடிட்டர்ஸ் தான் பண்ணியிருக்கோம் ரீஎடிட்டர்னு வார்த்தை ஏன் போறோம்னா அது இதில் நடந்திருக்கு நீங்க படம் பார்ப்பீங்க பார்த்தது பிறகு அதை பத்தி நீங்க எழுதுவீங்க பாருங்க லிங்கசாமி சார் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா லிங்கசாமி சார் வந்து பெரிய கிரியேட்டர் ஆனந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட் ரன் அவ்வளோ பெரிய ஹிட் அவ்வளோ பெரிய படைப்பாளி இருந்தாரு அவர் தயாரிப்பாளர் ஆனாலாம் அவருடைய அந்த உழைப்பு அவருடைய இதெல்லாம் வந்து வேற இதுக்கு போயிட்டு நிறைய பிரசாத்னால வந்து அவருடைய கிரியேட்டிவிட்டி மாறிட்டு அப்படிங்க தயாரிப்பாளர் ஆனதுக்காக ஃபீல் பண்ணுவீங்களா அது உங்க வாழ்க்கையில் சொன்னால் அவர்களால் பாதிப்பு ஏற்பட்டிருந்தா இன்னமும் டேரக்டராக வந்து நான் மட்டுமே ப்ரொடியூசர் ஆன மாதிரி கேட்குறீங்க ஏவி மையப்பா டேரக்டர் அப்புறம் தான் ப்ரொடியூசர் நம்ம இவர் வந்து ஸ்ரீதர் சார் பாலசிந்தர் சார் கவிதாலயா மணிரத்ன சார் மெட்ராஸ் இந்தியா மொத்தமும் உலகம் மொத்தமும் நல்ல படம் எடுக்கிற சினிமாவை நேசிக்கிற ரெண்டு வெவ்வேறு இல்லை ரெண்டு ஒன்று தான் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் இன்னைக்கு அஞ்சான் அன்னைக்கு சொல்லணும்னா போஸ் பத்தி தான் சொல்லணும் அவர் இருக்கார் பக்கத்துலேயே எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிறாரு அதனால வந்து எனக்கு எந்த சிரமும் அவர் கொடுக்கறதில்ல என்னுடைய எந்த திங்கிங்கும் அவர் தடை போடுறது கிடையாது அவருக்குனால பண்றோம் ரஜினி சாரே நானா நான் இங்கே சொன்னேன் கவிதா நீ எந்திரிச்சு நல்ல சத்தமா கேளுங்க சத்தமா கேக்கல பேசுங்க சரி படம் போடணும் இதோட கடைசியாக வச்சுக்கலாமா கொஸ்டினு பேசு சார் நீங்க வந்து ரஜினி சார்க்கும் கமல் சார்க்கும் கதை சொல்ல போறதா ஒரு தகவல் இருந்துச்சு அவங்கள வச்சு படம் பண்ண போறத பத்தி உங்களுடைய கருத்து என்ன இப்ப வரக்கூடிய யங் டைரக்டர்ஸ் பார்க்கும் என்ன தோணுது உங்களுக்கு அந்த அது யார் சொன்னது நான் அவங்க ரெண்டு இருக்காத சொல்ல போகிறேன் ரஜினி சாரே சொன்னாரா தேவாவே சொன்னாரா இல்லை அப்படி கதை என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நானும் போய் சொல்லுவேன் அதை பற்றி ஒன்றும் இல்லை அப்படி ஸ்கிரிப்ட் என்கிட்ட இல்லை புதுசாக வந்தவங்க நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க அற்புதமாக போயிட்டுருக்கு தேங்க்யூ